kanguva படத்தை பார்த்ததுக்கு அப்புறமா மக்களோட ரியாக்ஷன் எப்படி இருந்துச்சுன்னா
Why black? Same black.
தாங்க இருந்துச்சு. kanguva movie release ஆனதுல இருந்தே பாசிட்டிவ் கமெண்ட்டும் நெகட்டிவ் கமெண்ட்டும் மாத்தி மாத்தி அந்த படத்துக்கு வந்துட்டு இருக்கு. ஒரு பக்கம் இந்த படத்தோட 3D visuals சூப்பரா இருக்கணும், டெக்னிக்கல் டீம் நல்லா பண்ணிருக்காங்கன்னு நல்ல பாசிட்டிவ் கமெண்ட்ஸ் வந்தாலுமே இன்னொரு பக்கம் படம் முழுக்க இரைச்சலா இருக்கு, பார்க்கவே முடியலன்னு கமெண்ட் வரதான் செய்யுது. இன்ஸ்டாகிராம் பக்கம் போனாலுமே இந்த படத்தை தான் ட்ரோல் பண்ணி ரீல்ஸா போட்டுட்டு இருக்காங்க. இந்த நிலையில நடிகை ஜோதிகா அவர்கள் இந்த படத்தை பத்தி ரிவ்யூ கொடுக்கிற விதமா இன்ஸ்டாகிராம்ல ஒரு நோட் ஒன்னு ஷேர் பண்ணிருக்காங்க. அதுல அவங்க என்ன சொல்லிருக்காங்கன்னா, இந்த நோட்டை நான் சூர்யாவுடைய மனைவியா இல்லாம சினிமா ரசிகையா எழுதுறேன். kanguva உண்மையாவே ஒரு நல்ல படம். சூர்யா நடிகரா இருக்கிறதுக்காகவும் சினிமாவை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போற அவருடைய கனவுக்காகவும் அவரோட தைரியமான முடிவை நினைச்சு நான் ரொம்ப பெருமைப்படுறேன். நிச்சயமா kanguvaவுடைய ஃபர்ஸ்ட் ஆஃப் படம் சரியா ஒர்க் அவுட் ஆகல, சத்தம் அதிகமா தான் இருந்துச்சு. இந்த ப்ராப்ளம் எல்லாமுமே படத்தோட ஃபர்ஸ்ட் 30 நிமிஷம் மட்டும்தான். ஆனா kanguva திரைப்படம் ஒரு நல்ல சினிமா அனுபவத்தை கொடுத்துச்சு. இந்த படத்தோட கேமரா ஒர்க் அண்ட் எக்ஸிகியூஷன் இதுக்கு முன்னாடி நான் எந்த ஒரு தமிழ் படத்துலயுமே பார்த்தது கிடையாது. மீடியால வரக்கூடிய நெகட்டிவ் கமெண்ட்ஸை பார்த்து எனக்கு ரொம்ப சர்ப்ரைஸா இருக்கு. டபுள் மீனிங்ல பேசி வெளியாகக்கூடிய படங்களுக்கும் ஓல்டு ஸ்டோரியோட வர பெரிய பட்ஜெட் படத்துக்கும் இந்த மாதிரியான கமெண்ட்ஸ் வர்றதே கிடையாது. ரிவ்யூ சொல்லும்போது படத்துடைய நல்ல விஷயங்களையும் மறந்துடுறாங்க. kanguva மூவிக்கு முதல் ஷோல இருந்தே இந்த நெகட்டிவ் கமெண்ட்ஸ் வர்றது ரொம்பவே கஷ்டமா இருக்கு. உண்மையை சொல்ல போனா kanguva படத்தோட 3D and விஷுவலுக்கு அந்த டீம் எடுத்த முயற்சி ரொம்பவே பாராட்டத்தக்கது. பி ப்ரௌட் டீம் kanguvaனும் இந்த நெகட்டிவ் கமெண்ட்ஸ் சொல்றவங்க சினிமாவை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துட்டு போகிறதுக்கு எந்த ஒரு முயற்சியும் செய்ய போறது இல்லைன்னும் ஜோதிகா அவர்கள் சொல்லியிருக்காங்க. நீங்க இந்த மூவி பத்தியும் ஜோதிகா சொன்ன கருத்தை பத்தியும் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பாக்ஸ்ல சொல்லுங்க. மேலும் இந்த மாதிரி வீடியோஸ் பாக்குறதுக்கு நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.